சில நிமிடங்கள் கழித்து பிறகு நீதிமன்றம் சந்திரனால் முடக்கப்பட்ட சிவா அழகராஜாவை கண்டு உதடுகளில் மெல்லிய சிரிப்புடன் வயலுகள் தைரியசாலிதான் என்று கூறினான் இந்த ஒரு நாளைக்காகத்தான் இருபது வருஷம் காத்திருந்தோம் என் அப்பாவுக்கு கொடுத்த வலியை உனக்கு நாற்பது வெட்டா திருப்பிக் கொடுக்கப் போறோம் என்று கத்திய அழகராஜா தலைமையிலான குழு சிவாவின் மீது வெறித்தனமாக தாக்குதல் நடத்தியது சிவாவின் முகம் மற்றும் உடலில் நாற்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் விழுந்தன ரத்தம் ஆறாக பெருகி ஓடியது மயிலை சிவா தான் அதிகாரத்தின் உச்சத்தில் வைத்திருந்த பயத்தையும் வன்முறையையும் இறுதியில் அதே வன்முறையால் பெற்றான் அவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான் காவல்துறை வந்து அழகராஜாவையும் அவனது கூட்டாளிகளையும் கைது செய்தது நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட அழகராஜா செய்தியாளர்கள் தன்னை சூழ்ந்த போது எந்த பதற்றமும் இன்றி தன் தாயின் பக்கம் பார்த்தபடி நீதி கிடைச்சிருச்சு இனி நிம்மதி என்று கூறி சிரித்தான் ஆனால் சென்னையின் நிழல் உலகில் நீதி கிடைத்ததாக யாரும் நினைக்கவில்லை ஒருவன் இறந்தான் இன்னொருவன் அந்த கொலைக்கு பழிவாங்க தயாராகிக் கொண்டிருப்பான் ரவுடிசத்தின் சக்கரம் எப்போதும் சுழன்று கொண்டே இருக்கும் தலைவனின் சாம்ராஜ்யம் முடிந்தது ஆனால் வன்முறையின் தொடர் கதை தொடர்ந்தது இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் நன்றி வணக்கம்